அன்புக்குரியவர்களை நினைவு கூருவதற்கு உரிமையுண்டு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. களவாடப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்காக மூன்று புதிய சட்ட மூலங்கள் சமர்ப்பிக்கப்படும், நீதி அமைச்சர் தெரிவிப்பு. பூசா சிறைச்சாலையில் விசேட சோதனை நடவடிக்கை, பல்வேறு பொருட்கள் மீட்பு. அன்புக்குரியவர்களை நினைவு கூருவதற்கு அனைவருக்கும் உரிமையுண்டு என்பதே எங்கள் நிலைப்பாடு என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சமீபத்தில் மாவீரர் நாள் தொடர்பில் பல கருத்துக்கள் வெளியாகியிருந்தன. அனைவருக்கும் தங்கள் அன்புக்குரியவர்களை நினைவு கூருவதற்கு உரிமையுண்டு என்பதே எங்கள் நிலைப்பாடு. தற்போதும் இதுவே எங்கள் நிலைப்பாடு. வடக்கிற்கும் தெற்கிற்கும் இந்த நிலைப்பாடு பொருந்தும். எனினும் விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்டுள்ளதால் நினைவு கூறலின் போது அவர்களின் கொடிகள் இலட்சணைகளை பயன்படுத்த அனுமதி இல்லை. இதேவேளை சமூக ஊடகங்களை பயன்படுத்தி திட்டமிட்ட அடிப்படையில் தெற்கில் பிரச்சாரம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த பிரச்சாரத்திற்கு அவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் எடுக்கப்பட்ட காணொளிகளை பயன்படுத்தினார்கள். இனமுறுகலை ஏற்படுத்தும் நோக்கிலேயே இதனை செய்துள்ளனர் என்றார். பூசா சிறைச்சாலை வைத்தியசாலை வளாகத்திலும் சிறைச்சாலை வளாகத்திலும் ஏராளமான கையடக்க தொலைபேசி உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. போலீஸ் விசேட அதிரடிப்படை பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலை முகாமின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் சிறைச்சாலை வைத்தியசாலை மைதானத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறைச்சாலை வைத்தியசாலை மற்றும் சிறைச்சாலையில் ஐந்து கையடக்க தொலைபேசி சார்ஜர்களும் எட்டு டேட்டா கேபிள்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கண்டுபிடிக்கப்பட்ட தொலைபேசி பாகங்கள் மேலதிக விசாரணைகளுக்காக சிறைச்சாலை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. களவாடப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்காக அடுத்த காலாண்டுக்குள் மூன்று புதிய சட்டமூலங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்தார். பாராளுமன்ற அமர்வில் அமைச்சர் மேலும் உரையாற்றுகையில், களவாடப்பட்ட சொத்துக்களை மீட்டல், நிதி குற்றங்களை தடுத்தல், கடனாளிகளை பாதுகாத்தல் ஆகியவற்றை இலக்காக கொண்டு குற்றச்செயல்கள் சட்டமூலம் மீட்பு, புனர்வாழ்வு, நொடிநிலை, களவாடப்பட்ட சொத்துக்களை மீட்டல், நிதி குற்றங்களை தடுத்தல், கடனாளிகளை பாதுகாத்தல் ஆகியவற்றை இலக்காக கொண்ட குற்றச்செயல்கள் சட்டமூலம், மீட்பு, புனர்வாழ்வு, நொடிப்பு நிலை சட்டமூலங்கள் மற்றும் கணக்காய்வு சட்ட திருத்தங்கள் என்பனவே அடுத்த காலாண்டுக்குள் சமர்ப்பிக்கப்படும் என ஹர்சன நாணயக்கார தெரிவித்தார். எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீண்டகால வேலை திட்டத்தை தயாரிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என அதன் தலைவர் ஜூ கே சேமசிங்க தெரிவித்தார். சிறுபோகத்தில் நெல் கொள்முதல் செய்ய நெல் சந்தைப்படுத்தல் சபை இந்த நெருக்கடியை தீர்க்க முறையான திட்டத்தை தயாரிக்க வேண்டும். அரசாங்கம் குறுகிய கால தீர்வாக வெளிநாடுகளில் இருந்து அரிசியை இறக்குமதி செய்யாவிட்டால் சந்தையில் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படலாம் என்றார். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் விண்ணப்பித்த குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் அஸ்வெசும இரண்டாம் கட்ட நிவாரணத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க தேவையில்லை என்று நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் நலன்புரி நன்மைகள் வாரியம் கூறுகின்றது. இந்த குடும்பங்களின் விண்ணப்பங்கள் ஏற்கனவே அமைப்பில் உள்ளிடப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் வாரியம் சுட்டிக்காட்டியுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் விண்ணப்பிக்க டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. நிவாரண திட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாத குடும்பங்கள் மட்டுமே உரிய திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் விண்ணப்பித்த குடும்பங்கள் மற்றும் தனிநபர்களும் நிவாரண திட்டத்திற்கு மீண்டும் விண்ணப்பிப்பதற்காக பிரதேச செயலகங்களுக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அஸ்வெசும நலன்புரி உதவி திட்டத்திற்கு தனித்தனியாக விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை பிரதேச செயலகங்களில் சமர்ப்பிக்க ஒரே குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் முயற்சிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே குடும்பமாக விண்ணப்பிக்கும் போது அனைத்து உறுப்பினர்களும் பிரதிநிதித்துவம் பெறும் வகையில் ஒரு விண்ணப்பத்தை சமர்ப்பித்தால் போதுமானது என அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜபக்ச காலத்தில் இடம்பெற்ற குற்றச் செயல்கள் தொடர்பான பல கோப்புகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து காணாமல் போயுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஊடகவியலாளர் பொத்தல ஜெயந்த கடத்தப்பட்டமை மற்றும் அவரது மனிதாபிமானமற்ற சித்திரவதை மற்றும் பலத்த காயங்கள் தொடர்பான விசாரணை தொடர்பாக பல முக்கிய ஆவணங்கள் காணாமல் போயுள்ளதாக பொத்தல ஜெயந்த தெரிவித்துள்ளார். தமக்கு எதிரான குற்றம் தொடர்பில் தற்போது நடைபெற்று வருகின்ற விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்றபோதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இணைய சேனலுடன் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட அவர் இது தொடர்பான மேலும் பல தகவல்களை வெளியிட்டிருந்தார். அரசியல் தஞ்சம் பெற்று தற்போது அமெரிக்காவில் வசிக்கும் பொத்தல ஜெயந்த இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இலங்கைக்கு வந்து தம்மீதான தாக்குதல் தொடர்பான தகவல்களை வழங்கியிருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிலும் உரிய முறையில் விசாரிக்கப்படவில்லை என்று அவர் கூறுகின்றார். அத்துடன் நாட்டில் இடம்பெற்ற பல குற்றச் செயல்கள் தொடர்பான சாட்சியங்கள் அளிக்கப்படும் அபாயம் உள்ளதாகவும் இந்த கலந்துரையாடலில் அவர் வெளிப்படுத்தினார். திருகோணமலை நிலாவளி கடற்பகுதியிலும் பொன்னையடி கடற்கரை பகுதியிலும் சட்டவிரோதமான முறையில் மீன்பிடித்த பன்னிருவரை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். அங்கீகரிக்கப்படாத மீன்பிடி வலைகள், நான்கு டிங்கிகள், ஒரு படகு ஆகியவற்றையும் கடற்படையினர் கைப்பற்றினர். நிலாவளி கடற்பகுதியில் கிழக்கு கடற்படை கட்டளையின் S L N S Vijayaba மற்றும் பொன்னையடி கடற்கரை பகுதியில் S L N S Lankapaduna ஆகியன இந்த தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டன. இந்த தேடுதல் நடவடிக்கைகளின் போது கடற்படையினர் சந்தேகத்திற்கு இடமான மீன்பிடி படகுகளை சோதனையிட்டனர்.
நிலாவளி, மூதூர், ஏரக்கண்டி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பதினேழு முதல் ஐம்பத்து ஒரு வயதுக்குட்பட்டவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வெருகல் மீன்பிடி மற்றும் நீரியல் வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை சுங்கத்தால் வெளியிடப்பட்ட தற்காலிக தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபரில் வர்த்தக பொருட்களின் ஏற்றுமதி செயல்திறன் ஆயிரத்து தொன்னூற்று ஏழு தசம் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் பதினெட்டு தசம் இரண்டு இரண்டு சதவீதம் வளர்ச்சியை எட்டியது. மேலும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபரில் ஏற்றுமதி செயல்திறன் எட்டு தசம் நான்கு நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கான சேவைகள் ஏற்றுமதிகளின் மதிப்பிடப்பட்ட மதிப்பு முன்னூற்றி இருபத்தி மூன்று தசம் ஒன்று ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொடர்புடைய காலத்தை விட பத்தொன்பது தசம் ஏழு ஐந்து சதவீதம் அதிகமாகும். இதன் விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கான பொருட்கள் மற்றும் சேவைகள் இரண்டையும் உள்ளடக்கிய மொத்த ஏற்றுமதிகள் ஆயிரத்து நானூற்று இருபது தசம் இரண்டு ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொடர்புடைய காலகட்டத்தில் பதினெட்டு தசம் ஐந்து ஏழு சதவீதம் வளர்ச்சியுடன் இருந்தது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சுமத்தி அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை நிறைவு செய்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் குற்றச்சாட்டுகளில் இருந்து அவரை விடுவிக்க இன்று புதன்கிழமை உத்தரவிட்டது. கல்கிச நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு தொடர்பாக ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்த கருத்தினை மீளப் பெறுவதாகவும் இனிமேல் அவ்வாறான கருத்துக்களை வெளியிடப் போவதில்லை எனவும் ஹிருணிகா பிரேமச்சந்திர தனது சட்டத்தரணியூடாக அறிவித்ததை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீதியரசர் நிசங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.